Hello friends, welcome back to Trending Infos தமிழ். ஐரோப்பா அப்படின்னாலே நம்ம மைண்டுக்கு உடனே வர்றது பாரிஸ், லண்டன் இல்ல சுவிட்சர்லாந்து தான். ஆனா இதையெல்லாம் தாண்டி ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா அதே சமயம் செம்ம ஹிஸ்டரி வச்சிருக்கிற ஒரு நாடு தான் செர்பியா. நம்ம ஊர்ல நிறைய பேருக்கு இந்த நாட்டை பத்தி பெருசா தெரியாது. ஆனா இங்க இருக்கிற விஷயங்களை கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இன்னைக்கு வீடியோல இந்த நாட்டோட டாப் சீக்ரெட்ஸ் பத்தி தான் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
செர்பியா தென்கிழக்கு ஐரோப்பால இருக்கிற ஒரு லேண்ட்லாக் கண்ட்ரி. இதோட தலைநகரம் பெல்கிரேட். இது ஐரோப்பாவிலேயே பழமையான நகரங்கள்ல ஒண்ணு. கிட்டத்தட்ட ஏழாயிரம் வருஷ ஹிஸ்டரி இந்த ஊருக்கு இருக்குன்னு சொன்னா நம்ப முடியுதா? அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ரஸ்பெரி பழங்களை விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தா கண்டிப்பா செர்பியாவுக்கு ஒரு thanks சொல்லணும். ஏன்னா உலகத்துல அதிகமா ரஸ்பெரி ஏற்றுமதி பண்ற நாடுகள்ல செர்பியாவும் ஒண்ணு. அடுத்ததா இவங்களோட உணவு முறைய பத்தி சொல்லியே ஆகணும். செர்பிய சாப்பாடுனாலே அங்க மீட் தான் ராஜா. நாம எப்படி இட்லி தோசை சாப்பிடுறோமோ அதே மாதிரி அங்க செவாபி அப்படிங்கிறது ரொம்ப பிரபலம். இது ஒரு வகையான கிரில் செய்யப்பட்ட கபாப். இதோட சேர்த்து நான் சொன்ன அந்த பிளெஸ்காவிட்சா பர்கரையும் ட்ரை பண்ணீங்கன்னா டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இவங்களோட உணவுகள்ல துருக்கி மற்றும் மத்திய ஐரோப்பாவோட தாக்கம் அதிகமா இருக்கும். குறிப்பா வீட்ல செய்யற சாரமா அப்படிங்கிற முட்டைக்கோஸ் ரோல்ஸ் அங்க ரொம்ப ஸ்பெஷல். அப்படியே இவங்க கலை மற்றும் கலாச்சாரத்தை பார்த்தோம்னா செர்பிய மக்கள் பாரம்பரியத்தை உயிரோட வச்சிருக்காங்க. இவங்களோட கோலோ அப்படிங்கிற ஒரு வகை குழு நடனம் ரொம்ப ஃபேமஸ். எல்லாரும் கைகோர்த்துக்கிட்டு ரவுண்டா ஆடுற இந்த நடனம் பார்க்கவே அவ்வளோ எனர்ஜெட்டிக்கா இருக்கும். இவங்க இசைன்னு பார்த்தா தம்பூரிட்சா இசை ரொம்ப இனிமையா இருக்கும். செர்பியால இருக்கிற ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சுகள்ல இருக்கிற அந்த ஃப்ரெஸ்கோ ஓவியங்கள் உலகத்தையே வியக்க வைக்கிற கலைப்படைப்புகள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயம் என்னன்னா, மாபெரும் ரோமானிய பேரரச ஆட்சி செஞ்ச கிட்டத்தட்ட பதினெட்டு மாமன்னர்கள் இந்த செர்பிய மண்ணில தான் பிறந்திருக்காங்க. ஹிஸ்டரி பிடிக்கும்னா அங்க இருக்கிற பழைய கோட்டைகளை நீங்க கண்டிப்பா பார்க்கணும். அதே மாதிரி இங்க இருக்கிற மக்கள் ரொம்பவே அன்பானவங்க. வீட்டுக்கு வர்றவங்கள காஃபி கொடுத்து அவ்வளோ அழகா உபசரிப்பாங்க. அறிவியல் பக்கம் வந்தோம்னா நாம இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்றதுக்கு முக்கியமான காரணமா இருந்த மாமேதை நிக்கோலா டெஸ்லா ஒரு செர்பியர் தான். இவரை கௌரவிக்க அங்க பெரிய மியூசியமே இருக்கு. கடைசியா சுற்றுலா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ். மத்த ஐரோப்பிய நாடுகளை விட செர்பியா ரொம்பவே சீப். இங்க இருக்கிற நைட் லைஃப் உலகத்திலேயே ரொம்ப ஃபேமஸ். குறிப்பா சாவா மற்றும் டானுப் ஆறுகள் சேர்ற அந்த இடம் பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும். சோ ஃப்ரெண்ட்ஸ், செர்பியா நாட்டை பத்தி இப்போ ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா இந்த நாட்டுக்கு போவீங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Trending Infos தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பை.